இது என்ன வண்டினா ஹீரோ ஹோண்டா ஸ்ப்ளெண்டர் வண்டி. என்ன கம்ப்ளைண்ட்டுக்கு வந்துச்சுன்னா கார்பரேட்டர் சர்வீஸ்க்கு வந்துச்சு. எல்லாம் சர்வீஸ் பண்ணி எல்லாம் மாட்டிட்டேன். அது வீடியோ பதிவு பண்ணுறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. நான் கொஞ்சம் தீபாவளி நேரம்னால கொஞ்சம் வேலைகள் அதிகமாக போடுது. இப்போ இந்த தகவல் எதுக்குன்னா, இதில் வந்து கிக்கர் மில்லிங் போச்சு. ஆமாம், மில்லிங்கில் வந்து ஒரு ஸ்டெப்பு இறங்கிடுச்சு. இறங்கிடுச்சா அது டைட் வச்சா நிற்காது. இந்த ஒரிஜினல் கிக்கர் மில்லிங் தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா இதான் கொஞ்சம் தாக்கு பிடிக்கும். ஆமாம், எவ்வளோ ஒரிஜினல் கிக்கர் நூற்றி பதினேழு ரூபா. இந்த ஒரிஜினல் கிக்கர் மில்லிங் வாங்கி மாட்டும் போது என்ன செய்யணும்னா, போல்டு மாற்றி விட்டுறணும். போல்டு வந்து டிவிஎஸ் போல்டு வாங்கி போடணும். இந்த பார்த்தீங்களா, டிவிஎஸ் போல்டு போட்டால் தான் நல்லா கட்டுன்னு டைட் வைக்க முடியும். டைட் வைக்கும்போது போல்டு உடஞ்சிடாது. ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் நான் சாதா போல்டுனா போட்டு மாட்டியிருக்கேன், டப்புன்னு உடஞ்சிடும். இல்லை உடஞ்சிச்சுன்னா கட் பண்ணி எடுக்க சாதாரண விஷயம் இல்லை. ஆமாம், சிரமப்பட்டு எடுக்கணும். அதனால் கிக்கர் மில்லிங் எப்போவுமே நீங்கள் வாங்க போனீங்கன்னா ஒரு போல்டு, ஏற்கனவே இந்த டிவிஎஸ் போல்டு தான் போட்டு மாட்டியிருக்காங்க. இந்தா நான் அதுவும் நான் தான் மாட்டியிருக்கேன், நம்மகிட்ட வர கஸ்டமர் தான். இருந்தாலும் மறுபடியும் மாற்றணும், மறுபடியும் போல்டு மாற்றினேன். அந்த போல்டு நல்லா இருந்தாலுமே ஒரு டிவிஎஸ் போல்டு வாங்கி மாற்றி விட்ருங்க. அதான் நாளை பின்ன நீங்கள் கழட்டி மாட்டுறது ஈஸியாகவும் இருக்கும், நல்லாவும் டைட் வைக்கலாம். ஆமாம், அது டைட்டு தான். அப்போ இன்னும் அந்த ஏர் ஃபில்டர் நான் வாங்கிட்டு இருந்தேன். ஏர் ஃபில்ட்ரு இது வந்து இதில் வாங்க, இந்த ஏர் ஃபில்டரே கழட்டியிருக்கே மாட்டா அவங்களுக்கு. ஏன்னா இவர் அவ்வளோ சர்வீஸ் பண்ணி வேலையில் மட்டும் அப்பப்போ ஏதாவது வெள்ளம் ஆயில் மாற்ற வேலை மட்டும் பார்த்துட்டு போவாங்க. ஜென்ரல் செக்கப் பெரும்பாலும் விட மாட்டாங்க, நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு. அதனால ஏர் ஃபில்டர் இப்படி அமைஞ்சிருக்கு. ஏர் ஃபில்டர் வாங்க, ஒரிஜினல் ஏர் ஃபில்டர் தான் நூற்றி இருபது ரூபா. ஒரு இதுக்கு வந்து ஒரிஜினல் ஏர் ஃபில்டரே கம்மி தான். அதனால அந்த மாதிரி ஏர் ஃபில்டராக வாங்கி மாட்டுங்க, ஒரிஜினலாக வாங்கி மாட்டுங்க. சாதா வாங்கிறாங்க. ஒரிஜினல் கண்டிப்பான முறை ஒரிஜினல் தான் மைலேஜ் எடுத்து கொடுக்கும். ஸ்லோ ஸ்பீடு பிக்கப் எல்லாமே இதில் அடங்கு. ஆனால் எதுவுமே நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆமாம், அதனால் பார்த்துக்குங்க. அதாவது கண்ணுக்கு தெரியாத செலவாப்புல அது குறைக்கும், அதிக செலவை குறைச்சி விடும், அவ்வளோதான். ஆனால் இது இதுதான் இந்த வேலை செய்யுதுங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஏர் ஃபில்டருக்கு அவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது. அப்புறம் என்னென்னா வண்டியில் ஆரன் போச்சு. ஆரன் ஒரிஜினல் ஆரன் எந்த ஆரனும் வாங்கி மாட்டேங்க. ஆனால் ஒரிஜினலும் கொஞ்சம் லைஃப் வரும்னு நினைக்கிறேன். ஆனால் சவுண்டு கம்மியாக இருக்கும். ஒரிஜினல் ஆரன் லைஃப் வரும் நூற்றி தொண்ணூறுரூவா. ஆனால் இதே வேறு கம்பெனி ஆரன் இரநூறுவாய்க்குனா இருக்குது, நல்லா சவுண்டு வரும். ஆனால் இது கொஞ்சம் லைஃப் வரும் ஒரிஜினல் பொறுத்தளவு. ஆனால் சவுண்டு கம்மியாக இருக்கும். ஆமாம், ஒன்று இருந்தால் ஒன்று இருக்காது பொருளை பொறுத்த. அதை உங்களுக்கு எப்படி ஆரன் ஆரன் வந்து உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி அமைப்பில் வாங்கி மாட்டிக்குங்க. ஆமாம், அதே மாதிரி இந்த வண்டியில் என்னென்னா இது ஆரன் வயரு கம்ப்ளைண்ட்டு ஏதாவது எடுத்து சரியாக கிடைக்கல, தனியாக எடுத்து ஏற்கனவே எடுத்து கொடுத்துருக்கா அவரு. இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். அதாவது நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். டெஸ்ட் நம்பர் வச்சு இந்த லைன் க்ளீனாக வந்துச்சு, ஒவ்வொரு வயராக தனித்தனியாக ஆர்ன் அடிக்கலைன்னு வச்சுக்கோங்க. அதாவது ஸ்ப்ளெண்டர் வண்டியை பொறுத்தளவு என்னன்னாக்க எல்லா மற்ற வண்டிகள் பார்த்தீங்கன்னா சாவியை போட்டால் ஆரனுக்கு வந்து டேரெக்டாக மெயின் வரும். ஸ்ப்ளெண்டரை பொறுத்தளவு அப்படி வராது. பட்டனை அமுக்குனா மட்டும் மெயின் வரும் இந்த வயலில். நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். ஆர்ன் அடிக்கலையா பட்டனை அமுக்குங்க, அமுக்கி விட்டு செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி இதில் லைன் வந்துச்சா, அதாவது பாடி எடுத்து தனியாக வச்சு கொடுக்கணும். ஃபஸ்ட்டு அதிலே வச்சு கொடுத்துடக்கூடாது. தனியாக அடித்து கொடுத்துட்டு இதில் வந்து மெயின் ஒரு தான் செக் பண்ணி பார்க்கணும். ஆமாம், இதில் வந்து என்ன, அதாவது தனித்தனியாக செக் பண்ணும் போது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. தனித்தனி இப்போ வந்து இது மெயின் ஒயரை டெஸ்ட்டில் மெயின் ஒயரை கொடுத்து பாடி எடுத்து தனியாக அப்படி பம்பரில் வச்சு ஆறு அமுக்கணும். லைட்டு எரிஞ்சிச்சுனாக்க ஓகே, மெயின் கரெக்டாக வரும், வேலை செய்யுது. அப்போ மறுபடியும் என்ன செய்யணும், எர்த்தில் எர்த்துலேயே எர்த்தில் எர்த்தை கொடுத்துட்டு மெயினில் மெயினில் கொடுத்து செக் பண்ணி பார்க்கணும். செக் பண்ணி பார்க்க எரியுதா, எரிஞ்சுன்னா ஆரன் போச்சு. எரியலையா தனியாக இந்த மாதிரி நீங்கள் பாடி எடுத்து போட்டு தனியாக எடுத்து போட்டுடலாம், பிரச்சனையே இல்லை. ஏன்னா இதுக்கு வந்து டேரெக்டாக மெயின் வராது, பட்டன் அமுக்குனா மட்டும்தான் ஸ்ப்ளெண்டரை பொறுத்தவரை ஆரனுக்கு மெயின் வரும். இந்த வண்டி மட்டும் வித்தியாசம் மாறும். மற்ற வண்டிகளுக்கு வந்து டேரெக்டாக மெயின் வரும், இதுக்கு மட்டும் மாறும். அதனால் நீங்கள் பாடி எடுத்து தனியாக கூட கொடுக்கலாம், அது எந்த பிரச்சனையும் இல்லை. டேரெக்டாக மெயினே இதில் மாற்றியும் விடலாம். நான் மாற்றி விட்டுருக்கேன். ஆரன் சவுண்டு சரியாக வரலன்னு சொல்லுவாங்க. ஆரன் சவுண்டு ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆரன் நல்லாயிருக்கும், வெளியில் அடித்தா நல்லாயிருக்கும், இதில் மாட்டி அடிக்கிற கம்மியாக இருக்கும். அப்போ போது என்னச்சுன்னா நீங்கள் டேரக்ட் மெயினாக அந்த அது மாற்றி விடணும். அது வந்து சில பக்கம் இங்கே சுவிட்சை கழட்டி வயரை மாற்றி விடணும். அது கலட்டினோம்னா விவரம் தெரியும். அது இன்னொரு நாள் பிரிக்கலாம், அந்த விவரங்களை நான் தெளிவாக சொல்கிறேன். ஆமாம், செக் பண்ணி இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி செக் பண்ணி பார்த்தாலே ஆரன் போச்சானுங்க தெளிவாக தெரிஞ்சிடும். ஓகே, இதுதான் இன்றைக்கி உள்ள தகவல். நன்றி, வணக்கம்.